Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு மகாராஷ்டிராவுடைய தேர்தல், இந்த தேர்தலில் ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லி பாஜக பல கனவுகள் கண்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு சாதகமா எக்ஸிட் போலுமே வந்திருக்குது. ஆனா பாஜக எதிர்பார்க்காத விதத்துல அவங்க தலையில இடி இறங்குற மாதிரி இப்போ ஒரு வீடியோ ஒன்று, நேற்று நைட்டு ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த வீடியோவை பார்த்தோன்னே உண்மையிலே பாஜகவும் பாஜகவுடைய கூட்டணியும் அங்க கதி கலங்கி போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். மகாராஷ்டிரா பாஜகவில் ஒரு முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய, மகாராஷ்டிரா பாஜகவுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய வினோத் தாவ்டே. இந்த வினோத் தாவ்டே ஒரு ஹோட்டல்ல அவர் மக்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு காட்சி, அங்க அவர் ஓட்டுக்காக பணம் விநியோகிக்கக்கூடிய காட்சிகள், அங்க கட்டுக்கட்டா பண பைகள் கைப்பற்றப்பட்ட வீடியோ காட்சிகள், இது இல்லாம அந்த இடத்துல சில பெண்கள் இருந்தது, யார் யாருக்கு ஓட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் கொடுக்கலாம்னு சொல்லி இப்படி முழு விவரங்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு வீடியோ காட்சி. அங்க மக்கள் அவங்கள சூழ்ந்துட்டாங்க, போலீஸ் வழக்கு பதிவு செஞ்சுன்னு சொல்லி இந்த வீடியோ மகாராஷ்டிரா மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த வட மாநிலங்கள்லயுமே இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு. எப்படியாவது இந்த தேர்தலை மகாராஷ்டிராவில் ஜெயிச்சலாம்னு சொல்லி கணக்கு போட்டாங்க. இந்த ஒரு வீடியோ பாஜக ஒட்டுமொத்தமாக சோழியை முடிச்சிருச்சு. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய 288 சட்டமன்ற தொகுதிகளுக்குமே இன்னைக்கு ஒரே கட்டமா தேர்தல் நடக்குது. உண்மையிலே இந்த மகாராஷ்டிராவுடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல ஒரு எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் தான். காரணம், அங்க சிவசேனா ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க, காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாருமே பாஜக செகண்ட் ஹேண்ட்ல வாங்கிட்டாங்க. அப்படி வாங்கிட்டதால அங்க ஆட்சி கவிழ்க்கப்பட்டு சிவசேனான்ற கட்சியோட பேரு கூட அவங்களுக்கு இல்லாத அளவுக்கு அந்த கட்சியை நாசப்படுத்தப்பட்டது. இன்னொரு பக்கம் சரத்பவாரோட என்சிபி கட்சி, அந்த கட்சியில இருந்தும் எல்லாருமே எம்எல்ஏக்களையும் அவங்க கட்சியோட முக்கியமான உறுப்பினர்களையுமே செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினதால அந்த கட்சி சதஞ்சு போச்சு. அப்போ இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அங்க மக்களுமே ஒரு பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. நம்ம தேர்ந்தெடுக்காத ஒரு நபர் இங்க முதலமைச்சராக இருந்துகிட்டு இருக்கிறாரு, இது மாதிரி இஷ்டத்துக்கு இவங்க பல கட்சிகளை விலை கொடுத்து வாங்குறாங்களே, இதுக்கு நம்ம கண்டிப்பா ஒரு பதிலடி கொடுக்கணும், நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் இங்க முதலமைச்சராக வரணும் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலை எதிர்பார்த்து உண்மையிலே மகாராஷ்டிரா மக்கள் பெரிய அளவுல ஒரு ஆர்வலோட இருந்தாங்க. இன்னைக்கு அங்க தேர்தல் மக்கள் இது வந்து இதுக்கு முன்னாடி ஹரியானாவில் தேர்தல் நடக்கும்போது, ஜம்மு காஷ்மீர்ல தேர்தல் நடக்கும்போது அந்த தேர்தலோட சேர்த்தே மகாராஷ்டிரா தேர்தல் நடக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனா அப்போல்லாம் மகாராஷ்டிராவில் வந்து மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சில பல காரணங்கள்லாம் சொன்னாங்க. எப்படியோ இன்னைக்கு அந்த தேர்தல் நடந்துச்சு. தேர்தல் முடிஞ்சு இன்னைக்கு மாலையே Exit Poll வந்திருக்குது. இந்த எக்ஸிட் போல்ல பார்த்தோம்னா பாஜக பிரம்மாண்ட வெற்றி அடையும் அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சொல்றது என்னன்னா, இப்போ ஒட்டு மொத்தத்துல 288 தொகுதிகள், அங்க இங்க 145 தொகுதிகள் ஜெயிச்சா அவங்க மெஜாரிட்டியா தனிப்பெரும்பான்மை அவங்க ஜெயிச்சதுக்கு சமம்.
அப்ப இந்த இடத்துல இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் எப்படி செய்தி வெளியிடுறாங்கன்னா, பாஜக கூட்டணி அவங்க கூட்டணி மட்டுமே 150ல இருந்து 180 இடங்கள் வரைக்கும் பிரம்மாண்ட வெற்றி அடைவாங்க அப்படிங்கிறாங்க. பாஜக கூட்டணியில முதல் யார் இருக்கா? சிவசேனால இருந்து செகண்ட் ஹேண்ட்ல வாங்கப்பட்ட ஏக்நாத் ஷிண்டேயோடைய டீம், என்சிபி கட்சியில இருந்து செகண்ட் ஹேண்ட்ல வாங்கப்பட்ட அஜித் பவாரோட டீம். அந்த கட்சின்ற பேர்ல ஜெராக்ஸ் தான் இங்க கூட வச்சுட்டு இருக்காங்க. அந்த கட்சி இங்க கூட்டணியில இல்ல. இப்படியாப்பட்ட ஒரு கட்சி வந்து 150ல இருந்து 180 இடங்கள் வரைக்கும் வரும்னு சொல்லி மனசாட்சியே இல்லாம Exit Poll விட்டுட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எக்ஸிட் போல்ன்றது மக்கள் அதை சீன்றது கூட கிடையாது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் இப்படிதான் ஒரு Exit Poll வந்தது. பாஜக 410 இடங்கள்ல 400 இடங்கள்ல ஜெயிப்பாங்கன்னு சொல்லி Exit Poll விட்டாங்க. கடைசியில் பாஜக மைனாரிட்டியை தான் மண்ணை கவிட்டு உட்காந்துருந்தாங்க. அன்னைக்கு அந்த எக்ஸிட் போலோட முகர என்னன்னு தெரிஞ்சது. சமீபத்தில் ஹரியானாவோட தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி அங்க மிகப்பெரிய அளவில் வெற்றி பிடிப்பாங்க, ஆட்சியை பிடிப்பாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. பார்த்தாங்க, பாஜக தான் ஜெயிச்சாங்க. அப்ப இந்த Exit Poll அப்படிங்கிறது இவங்க ஆபீஸ்ல உட்காந்து இவங்க மனக்கணக்கு போடுறதானே தவிர இதுக்கும் மக்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸிட் போல மக்கள் மதிக்கிறதே கிடையாது. சரி, எப்படியோ ஒரு வகையில ஏதோ ஒரு வகையில பில்டப் கொடுக்குறோம் இல்லையா அப்படின்னு சொல்லி இப்போ எக்ஸிட் போல்லாம் பாஜகவுக்கு சார்பா வரக்கூடிய நேரத்துல தான் இங்க ஒரு வீடியோ ஒன்று வெளியில வந்திருக்கு. ஏன்னா மகாராஷ்டிராவுடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கமுமே கூட்டணி வந்து பயங்கர டஃபா தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா இப்போ நம்ம கூட்டணி பார்த்தோம்னா 288 சீட்ல வந்து இந்திய கூட்டணி வந்து அங்க மகா விகாஸ் கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இந்திய கூட்டணி வந்து காங்கிரஸ் 103 இடங்கள் அவங்களுக்கு, சிவசேனா உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவுக்கு 96 சீட்டுகளும், சரத்பவாரோட என்சிபிக்கு 87 சீட்டுகளும், கிட்டத்தட்ட எல்லாருக்குமே சமமாவே அங்க சீட் பங்கீடு உங்களுக்குள்ள நடத்தப்பட்டது. பாஜகவோட என்டிஏ கூட்டணி, அவங்களுடைய கூட்டணி பேரு மகாயுத்தி கூட்டணின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த என்டிஏ கூட்டணி பார்த்தோம்னா 288ல பாஜகவுக்கு மட்டுமே 145 சீட்டுகள், கிட்டத்தட்ட அவங்களுக்கு பாதிக்கும் மேல பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டுருச்சு. மீதி அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஜெராக்ஸுகள் அவங்களுக்கு பார்த்தோம்னா ஏக்நாத் ஷிண்டேவுடைய சிவசேனாவுக்கு 83 சீட்டுகளும், அஜித் பவாரோடைய என்சிபி இந்த கட்சிக்கு 51 சீட்டுகளும் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த அங்க போட்டி பார்த்தோம்னா ரொம்பவே சூப்பரான ஒரு போட்டின்னு தான் சொல்லணும். ஏன்னா சிவசேனா உத்தவ் தாக்கரே சிவசேனால இருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டேவோட டீம் இருக்குல்ல, இவங்க ரெண்டு பேருமே பல இடங்கள்ல நேருக்கு நேர் மோதுறாங்க. யார் உண்மையான சிவசேனான்னு இங்க தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த நேர நேர எதிராக மோதிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்சிபில இருந்து இப்ப என்சிபி ஒரு பக்கம், என்சிபில இருந்து பிரிஞ்சு வந்த அஜித் பவாரோட கட்சி, இந்த ரெண்டு கட்சிகளுமே பல இடங்கள்ல மோதி இப்போ முடிவு செய்யலாம் யார் ஒரிஜினல் என்சிபி அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே பல இடங்கள் நேரடியாக மோதக்கூடிய இடங்கள். பல இடங்கள்ல காங்கிரஸ் bjp டைரக்டா மோதக்கூடிய இடங்கள்னு சொல்லி உண்மையிலே மகாராஷ்டிராவுடைய அரசியல் வந்து பெரிய அளவில் சுவாரஸ்யமாக இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக அவங்க ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப ஒரு முயற்சியில இருந்துகிட்டு இருக்காங்க. ஜார்க்கண்ட் தேர்தலுமே சரி, இந்த மகாராஷ்டிராவுடைய தேர்தலுமே நம்ம கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும், அப்பதான் மாநிலங்களவையில நமக்கு தேவையான அளவுக்கு எம்பிக்கள் கிடைக்கும், அப்பதான் நம்ம நினைக்கக்கூடிய சட்டங்கள் கொண்டு வர முடியும் சொல்லி இதுல வெற்றி அடைறதுக்கு பெரிய முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் RSS ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் மோடி களத்துல இறங்கி பிரச்சாரம், இன்னொரு பக்கம் அமித்ஷா பிரச்சாரம், அங்கிருந்து யோகியை வர வச்சு பிரச்சாரம் சொல்லி படுத்தீவிரமா அவங்களால முடிஞ்ச பிரச்சாரங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி எவ்வளவோ முயற்சி பண்ணி இன்னைக்கு எக்ஸிட் போலுமே அவங்களுக்கு சாதகமா சொல்லப்பட்டு சொல்லி எவ்வளவு வகையில அவங்க முயற்சி பண்ணியிருந்தாலும் நேத்து நைட்டு யாருமே பாஜகவே எதிர்பார்க்காத ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி அவங்களுடைய ஒட்டுமொத்த கனவுமே சுக்குநூறாகி போயிருச்சு.
அங்க மகாராஷ்டிரா பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வினோத் தாவ்டே, இந்த வினோத் தாவ்டே ஒரு ஹோட்டல்ல இருந்துட்டு இருக்கிறாரு. அப்போ அங்க மகாராஷ்டிராவில் ஒரு முக்கியமான கட்சியா இருக்கக்கூடிய பகுஜன் விகாஸ் அகாத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி, இந்த கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய ஜிதேந்திர தாக்கூர், இந்த ஜிதேந்திர தாக்கூர் அவருடைய கட்சியை சேர்ந்த தொழிலாளர்கள் இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து அந்த ஹோட்டலை போய் முற்றுகையிடுறாங்க. அந்த ஹோட்டலை போய் முற்றுகையிட்டு உள்ள போய் பர பர பரன்னு பிடிச்சி எல்லாத்தையுமே ஆதாரத்தோட பிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 கோடி ரூபா வரைக்கும் இங்க பணம் கைமாறிட்டு இருக்கு, ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வந்துச்சு. 5 கோடி ரூபா வரைக்கும் பணம் கைமாறுதுன்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வந்தது சொல்லி ஃபுல்லா உள்ள ஃபுல்லா லாக் பண்றாங்க. அங்க யார் யாரெல்லாம் பணம் கொடுக்குறாங்களோ பலார் பலார்னு போட்டு சாவடி அங்க எல்லாருமே லாக் பண்ணிட்டு இந்த பாஜக தலைவரை சரௌண்ட் பண்ணிட்டாங்க. இவர் எங்கேயுமே நவரோடைய அளவுக்கு சரௌண்ட் பண்ணா அவருக்கு முன்னாடி பல நோட்டு புத்தகங்கள் அந்த இடத்துல இருந்துச்சு. அந்த நோட்டை எடுத்து காட்டுறாங்க. காட்டினா யார் யாருக்கு எவ்வளவு பகுதி, எந்தெந்த பூத்துக்கு எவ்வளவு பணம் போயிருக்குது, எங்கெங்க எவ்வளவு போயிருக்குன்னு சொல்லி பல விவரங்கள் அந்த நோட்டு புத்தகத்தை எழுதப்பட்டிருக்குது. அதுக்கப்புறமா இங்க நடக்கக்கூடிய இந்த சர்ச்சை, இங்க உள்ள புந்து பெரிய பெரிய பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சோன்னே களத்துக்கு மகாராஷ்டிராவோட போலீஸ் வந்துட்டாங்க. மகாராஷ்டிராவோட போலீஸ் வந்து எல்லாமே அங்க சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு பண பை நிறைய கட்டுக்கட்டா பணம் கிடக்குது. ஒரு கோணி பை மாதிரி இருக்குது, அதுக்குள்ள கட்டுக்கட்டா பணம். அந்த போலீஸ் அந்த விசாரணை அந்த சரௌண்டிங்ல அந்த டைம்ல அங்க விசாரிச்சு அவங்க கைப்பற்றுறது மட்டுமே 9 லட்ச ரூபாய்க்கு மேல, 9,33,000 ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. 9 லட்ச ரூபாய்க்கு மேல பணம் கைப்பற்றப்பட்டிருக்கு. இது இல்லாம சில பெண்கள் அந்த இடத்துல இருந்தாங்க. இந்த பெண்கள் எதுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க பணம் வாங்க வந்தாங்களா இல்ல வேற ஏதாவது காரியத்துக்காக வந்தாங்களான்னு சொல்லி தெரியல. விசாரணையில தான் மீதி விவரங்கள் தெரிய வரும். பெண்கள் அங்க ஒரு பக்கம் இருந்தாங்க, யார் யாருக்கு பணம் கொடுத்து சொல்லி இப்படி பல விவரங்கள் இருக்கும்போது அந்த இடமே பெரிய அளவுல சர்ச்சையாகி இது எல்லாமே நேத்து மகாராஷ்டிரா முழுக்க இந்த வீடியோ பெரிய அளவுல வைரல். பாஜக சார்பில் என்னென்னோ போலி வீடியோக்கள் வெளியிட்டாங்க. காங்கிரஸ் வந்து அங்க திருடுறாங்க, இஸ்லாமியர்கள் வந்து இங்க வந்து நாட்டுல வந்து பூந்துக்கிட்டாங்க, பங்களாதேஷ்ல வந்து ஊடுருவிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல போலியான வீடியோக்கள் பாஜக சார்பில் வெளியிட்டாங்க. நேற்று கூட அந்த போலி வீடியோ பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க முதல் கமெண்ட்ல அதோட லிங்க் கொடுக்குறோம், மறக்காம அந்த வீடியோ பாருங்க. இப்படி போலி வீடியோக்கள் வெளியிடும் போது இங்க ஒரு உண்மையான வீடியோ களத்துல வெளிவந்து பாஜகவுடைய முகமூடி எல்லாமே கிளியக்கூடிய அளவுக்கு, ஏன்னா இவங்க வெளியில கொடுக்குற பில்டப் பார்க்கணுமே, ஊழல் இல்லாத ஆட்சி பாஜக தான், நாங்க தான் ஊழல் இல்லாத ஆட்சி கொடுப்போம், நாங்க வந்து கிளீன் இந்தியா, பாஜக இங்க காங்கிரஸ் கூட்டணி தான் ஊழல் கட்சி, திமுக ஊழல் கட்சின்னு சொல்லி ஊரெல்லாம் உருட்ட வேண்டியது. பார்த்தா இன்னைக்கு இப்படி பணத்து மூட்டைகளோட பணம் யார் யாருக்கு பணம் கொடுத்தன்ற லிஸ்டோட இன்னைக்கு ஹோட்டல்ல கொத்து கொத்தா சிக்கிறாங்க. எப்படி இங்க நம்ம ஊர்ல திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் கொண்டு போறதுக்காக ட்ரெயின்ல 4 கோடி ரூபாய்க்கு மேல எப்படி நயினார் நாகேந்திரன் கடைசி நேரத்துல சிக்கப்பட்டாரோ அதே மாதிரிதான் இங்கேயுமே இன்னைக்கு இந்த ஹோட்டல் ரூம்ல சிக்கி இருக்குது. இந்த வீடியோ பெரிய அளவுல இன்னைக்கு மகாராஷ்டிராவில் பெரிய அளவுல வைரலா போய் மக்கள் மத்தியில ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இதுல இன்னொரு ஒரு கொடுமை என்னன்னா, இங்க அந்த ஹோட்டல்ல அந்த பண பரிமாற்றம் நடக்கக்கூடிய நேரத்துல அந்த ஹோட்டல்ல இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி கேமராவுமே ஆஃப் பண்ண வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதை கையங்களமா பிடிச்சிருக்காங்களே பகுஜன் விகாஸ் அகாத்தி இந்த கட்சியை சேர்ந்த அந்த தொண்டர்கள் சொல்றாங்க, நாங்க உள்ள வரும்போது ஒரு சிசிடிவி கூட இங்க ஒர்க் ஆகல, அதுக்கப்புறம் நாங்க பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் தான் சிசிடிவி எல்லாத்தையும் ஆன் பண்ணாங்க, சிசிடிவி ஆஃப் பண்ணி தான் இங்க பண பரிமாற்றம் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ அந்த பாஜகவோட முக்கியமான தலைவர் வினோத் தாவ்டே இவர் அங்க சிக்கி இருக்கிறாரு. இவர் வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்புலையுமே சில நாள்ல இருந்தாரு. அங்க பாஜக ஆட்சியில் இருக்கும்போது அவங்க பாஜகவுடைய அமைச்சர் பொறுப்புல இருந்த ஒரு நபர். 1995ல இருந்து பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளர் என்று சொல்லி பல பகுதியில் பாஜகவுக்கு மகாராஷ்டிராவுக்கு ஒரு முக்கியமான தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இவர் ஆல்ரெடி பல சர்ச்சைகளிலுமே சிக்கியிருக்கிறாரு. 2014 இவர் டிகிரி வாங்கினது சம்பந்தமா அரசால அங்கீகரிக்கப்படாத ஒரு நிறுவனத்துல இவர் வந்து டிகிரி வாங்கிட்டாருன்னு சொல்லி இவர் டிகிரியே பல நேரங்களில் சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பதிப்பகத்துக்கு வெளியீட்டு ஒப்பந்தம், அந்த வெளியீட்டு ஒப்பந்தம் சம்பந்தமாக இவர் பேர்ல பல சர்ச்சைகள் உருவாயிருக்கு. இப்ப எல்லாத்தோட மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக இன்னைக்கு கையங்களவுமா சிக்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய சர்ச்சையில இன்னைக்கு சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்திய கூட்டணி சார்பில் கடுமையான கண்டனங்களை முன் வச்சு பாஜக இப்படிதான் பணத்தை வச்சு எம்எல்ஏக்கள்லாம் எப்படி விலைக்கு வாங்குறாங்களோ, எம்பிகளை எப்படி விலைக்கு வாங்குறாங்களோ, இப்போ பணத்தை வச்சு மக்களை விலைக்கு வாங்கக்கூடிய இடத்துல வந்துட்டாங்க. ஜனநாயகத்தை அழிக்கக்கூடிய ஒரு மோசமான கட்டத்துக்கு பாஜக போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தேர்தல் ஆணையம் பாரபட்சம் பார்க்காம நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்திய கூட்டணி சார்பில் எல்லா தலைவர்களுமே ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பாஜக சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சம்பந்தப்பட்ட வினோத் தாவடே அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பணம் கொடுக்கலாம் அங்க போல, நான் அந்த ஹோட்டலுக்கு எதுக்கு போனேன்னா தேர்தல் விதிமுறைகளா என்ன, தேர்தல் விதிமுறைகளா என்னன்னு சொல்லி கொடுக்கறதுக்காக அங்க ஹோட்டலுக்கு போனாராம். தேர்தல் விதிமுறையை சொல்லி கொடுத்தா அவங்க கட்சி ஆபீஸ்ல சொல்லி கொடுக்கலாம், எதுக்கு ஒரு ஹோட்டல்ல போய் சொல்லி கொடுக்கணும்? அப்ப அந்த தேர்தல் விதிமுறையை சொல்லி கொடுக்கறதுக்காக போனாராம், மற்றபடி பணத்தை கொடுக்கறதுக்கெல்லாம் போலையாம் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு விளக்கம் சொல்றாரு. மகாராஷ்டிரா பாஜகவுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய, இன்னைக்கு மகாராஷ்டிராவுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர ஃபட்னாவிஸ் என்ன சொல்றாருன்னா, உடனே பாத்தீங்களா சுப்ரியா சுலேயோட ஆடியோ வெளில வந்திருக்கு பாத்தீங்களா, பாருங்க நாங்க சுப்ரியா சுலேயோட ஆடியோ, சுப்ரியா சுலேனா சரத்பவாரோட மகள் சுப்ரியா சுலே வந்து 2018 கிரிப்டோ கரன்சி பரிமாற்றத்துக்காக அவங்களோட ஆடியோ பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம 2018 ஆடியோலாம் இப்ப கொண்டு வராங்க. அப்புறம் இவங்களோட என்சிபி சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, அது ஏஐ சார்பில் கிரியேட் பண்ணப்பட்ட ஆடியோ தானே தவிர அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது, உங்க கையில் ஆதாரம் தான் ஆதாரத்தை காட்டுங்கன்னு சொல்லி இவங்க என்சிபி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்றாங்க. இப்போ எதுக்கு சொல்றேன்னா, சம்பந்தமே இல்லாமல் 2018 ஆடியோலாம் இப்போ வேகமாக கொண்டு வந்துட்டு இதை மறைக்கிறதுக்காக பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே இன்னைக்கு இந்த வீடியோ மகாராஷ்டிராவில் பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. இப்போ போலீஸ் சார்பில் ஒரு எஃப்ஐஆருமே பதிவு செஞ்சிருக்கிறாங்க, தேர்தல் ஆணையம் சார்பிலுமே ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் இந்த இடத்துல நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா, அது ஒரு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு நம்பினோம்னா அதை ஒரு மூட நம்பிக்கை எதுவுமே இல்லை. ஏன்னா பிரதமர் பொறுப்புல இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஒரு மதத்தை பகிரங்கமா வச்சு இன்னொரு மதத்தை இவ்வளோ ஒரு மோசமான ஒரு எதிரிகளா சித்தரிச்சு அந்த மதம் இந்த ஆட்சிக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தானா இந்த மதத்துக்கு எல்லாமே பிடுங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி இவ்வளோ அப்பட்டமா மத வெறுப்புகளை கக்கி பிரச்சாரம் பண்றாரு. அந்த மோடி மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இங்க யோகி ஆதித்யநாத் தொடர்ந்து அங்க வெறுப்பு பிரச்சாரங்கள் அங்க செஞ்சு தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறாரு, அங்கேயுமே எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்படி நடவடிக்கை எடுக்காத அந்த தேர்தல் ஆணையமா இங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுத்துரும் அப்படின்னு சொல்லி, அதனால தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லி இங்க எந்த நம்பிக்கையும் இல்லை. ஆனா மக்கள் நடவடிக்கை எடுப்பாங்க, மகாராஷ்டிராவுடைய மக்கள் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு.
காரணம், கடந்து நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் 48 தொகுதிகள் இருக்கக்கூடிய இந்த இதே சேம் மகாராஷ்டிராவில் 30 தொகுதிகளுக்கு மேல மக்கள் வெற்றியை இந்திய கூட்டணிக்கு தான் ஒரு அபார வெற்றி கொடுத்தாங்க. பாஜக வெறும் 9 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த கூட்டணி சேர்ந்து 17 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அந்த அளவுக்கு பாஜக ஒரு படுதோல்வி. தேவேந்திர ஃபட்னாவிஸ் இதனால நான் கட்சியை விட்டு ராஜினாமா பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்க நிலைமை, பாஜக அவ்வளவு பெரிய தோல்வியை சந்திச்சாங்க. அதனால அந்த மகாராஷ்டிரா மக்கள் தெளிவோட இருக்கிறாங்க. இங்க இந்த வீடியோ வெளியே வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வீடியோக்கு தேர்தல் ஆணைய நடவடிக்கை எடுக்குதோ இல்லையோ, மக்கள் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க, பாஜகவுக்கு திரும்ப ஒரு மிகப்பெரிய தோல்வியை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியா நம்பலாம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.